Cinefield.com. Entertainment is what we do. What we do. What. மதம் மாறி திருமணம் செய்து கொண்ட இந்திய பிரபலங்கள். காதல் என்ற ஒன்று ஒருவர் மீது மனதில் எழும்போது காதலிக்கும் நபர் வெள்ளையா கருப்பா, எந்த மதத்தை சேர்ந்தவர், நெட்டையா குட்டையா என்பதெல்லாம் நம் கண்களுக்கு தெரியாது. ஜாதி மாறி திருமணம் செய்தாலே ஒப்புக்கொள்ளாத பெற்றோர்கள் உள்ள நம் நாட்டில் மதம் மாறி திருமணம் செய்து கொள்ள ஒப்புக்கொள்ளும் பெற்றோர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். இம்மாதிரியான பெற்றோர்கள் மிகவும் குறைவு மற்றும் இவர்கள் மற்றவர்களுக்காக வாழாமல் தங்களது மகன் அல்லது மகளின் சந்தோஷத்தை மட்டும்தான் பார்ப்பவர்களாக இருப்பார்கள். இங்கு அப்படி இந்தியாவில் மதம் மாறி பெற்றோர்களின் சம்மதத்துடன் திருமணம் செய்து வாழும் இந்திய தம்பதிகளை பற்றி காணலாம். Ajith ஷாலினி. பல ரசிகர்களின் மனதில் வாழும் நடிகர் Ajith இந்து மதத்தை சேர்ந்தவர். இவர் கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்த நடிகை ஷாலினியை காதலித்து திருமணம் செய்து கொண்டு தற்போது இந்த தம்பதி 2 குழந்தைகளுடன் சந்தோஷமாக உள்ளனர். சூர்யா ஜோதிகா. காதல் ஜோடி என்றாலே Ajith ஷாலினிக்கு அடுத்தபடியாக நினைவிற்கு வரும் தம்பதி சூர்யா ஜோதிகா தான். இதில் சூர்யா இந்து மதம், ஜோதிகா முஸ்லிம். இருப்பினும் பெற்றோரின் சம்மதத்துடன் திருமணம் செய்து சந்தோஷமாக வாழ்கின்றனர். ஜெனிலியா ரித்தேஷ். நடிகை ஜெனிலியா கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர். இவர் இந்து மதத்தை சேர்ந்த பாலிவுட் நடிகர் ரித்தேஷ் அவர்களை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். அமலா பால் Vijay. கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்த நடிகை அமலா பால் tamil இயக்குநரான Vijay அவர்களை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். ஷாருக் கான் கௌரி கான். உலகம் முழுவதும் பிரபலமான நடிகரான ஷாருக் கான் பிராமணரான கௌரியை காதலித்து திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமான வாழ்க்கை வாழ்ந்து வருகிறார். அமீர் கான் கிரண் ராவ். முஸ்லிம் மதத்தை சேர்ந்த அமீர் கான் பிராமண பெண்ணான கிரண் ராவ் மீது காதல் வயப்பட்டு திருமணம் செய்து கொண்டார். சைஃப் அலிகான் கரீனா கபூர். நடிகர் சைஃப் அலிகான் முஸ்லிம். இவரும் இந்து மற்றும் கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றி வரும் கரீனா கபூரும் காதலித்து திருமணம் செய்து கொண்டனர். ஆஷிக் அபு ரீமா கல்லிகள். நடிகை ரீமா கல்லிகள் கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர். இவர் மலையாள இயக்குனர் ஆஷிக் அபு என்பவரை காதலித்து திருமணம் செய்து சந்தோஷமாக வாழ்ந்து வருகிறார். சோஹேல் கான் சீமா சச்தேவ். நடிகர் சோஹேல் கானும் சீமா சச்தேவும் திரைப்படம் ஒன்றில் நடித்துக் கொண்டிருக்கும் போது ஓடிப்போய் திருமணம் செய்து கொண்டனர். சீமா பஞ்சாபி என்பதால் அவர்கள் காலையில் ஆரிய சமாஜ் முறைப்படியும் மாலையில் முஸ்லிம் முறைப்படியும் நிக்கா செய்து கொண்டனர். பின் பெற்றோர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு தற்போது 2 மகன்களுடன் சந்தோஷமாக வாழ்ந்து வருகின்றனர்.
ஷிரிஸ் குந்தர், ஃபாரா கான். இந்த தம்பதியர் வெவ்வேறு மதத்தினர் மட்டுமன்றி அதிக வயது இடைவெளியும் கொண்டவர்கள். அதிலும் ஃபாரா கான் ஷிர்சியை விட 8 வயது மூத்தவர். இருப்பினும் இவர்கள் பல பிரச்சனைகளை கடந்து 2004ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டனர். ஃபர்ஹான் அக்தர், அதுனா பபானி. இந்த தம்பதியர்கள் 3 வருடம் காதலித்து திருமணம் செய்து கொண்டனர். இவர்கள் வெவ்வேறு மதத்தை சேர்ந்ததோடு அதுனா ஃபர்கானை விட 6 வயது மூத்தவர். அர்பாஸ் கான், மலாய்கா அரோரா கான். முஸ்லிம் மதத்தை சேர்ந்த சல்மான் கானின் தம்பியான அர்பாஸ் கான் முஸ்லிம் அல்லாத மலாய்காவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். அதுவும் இவர்களது திருமணம் சற்று வித்தியாசமாக கிறிஸ்தவ முறைப்படி திருமணம் செய்து கொண்டனர். தற்போது இவர்கள் விவாகரத்து பெறப்போவதாக தெரிவித்துள்ளனர். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.
Cinefield.com. Entertainment is what we do. What we do.